Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே எப்படி ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்னென்னா, 1/2 லிட்டரு பால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா காய்ச்சிக்கணும். காய்ச்சினதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. 1/2 கப்பு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து கோகோ பவுடர் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், ஃப்ளேவருக்காண்டி தான் நான் இதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பவுடர் சேர்த்தா கூட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கோகோ பவுடர் தான் பிடிக்கும், அதனால் நான் அதை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கெட்டியாயிரும் கொஞ்சம் நேரத்தில். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இதை வந்து மிக்சியில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஸ்வீட் பாக்ஸ் எதுவும் வேஸ்ட்டு இருந்ததுன்னா அதில் நீங்கள் ஊற்றி நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் மறுநாள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். பார்க்குறதுக்கே உடனே சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போ வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சாச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye.